ஆடி மாதம்னா என்ன? வருடத்தை நம்முடைய முன்னோர்கள் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. நம்ம சித்திரை ஒன்றை வந்து தமிழர் புத்தாண்டா நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, டெய்லியும் சூரியன் ஒரே கிழக்குல இருக்காரான்னு கேட்ட இருந்து எக்ஸாக்ட் கிழக்குல இருந்து அவர். ஆடி மாதம்னா என்ன, அதனுடைய சிறப்புகள். வருடத்தை நம்முடைய முன்னோர்கள் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு உத்தராயணம், இன்னொன்னு தட்சிணாயனம். வடக்கு நோக்கிய பயணம், தெற்கு நோக்கிய பயணம். நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, தை ஒன்றை வந்து தமிழர்களுடைய புத்தாண்டா அறிவிங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எதனால, ஏன் நாம சித்திரை ஒன்றை வந்து தமிழர் புத்தாண்டா நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. ஆனா கிழக்குங்கிறது எக்ஸாக்ட் கிழக்கு எது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. டெய்லியும் சூரியன் ஒரே கிழக்குல இருக்காரான்னு கேட்டா இல்ல. ஒரு நாள் இங்க இருக்கிறார், அப்புறம் அப்படியே டிராவலார், அப்படி இங்கே டிராவலார், இதுதான் நடக்குது. உத்தராயணம் அப்படின்னா அந்த சித்திரை ஒண்ணுல இருந்து எக்ஸாக்ட் கிழக்குல இருந்து அவர் வடக்கு நோக்கிய பயணம் மேற்கொள்கிறார். 3 மாத காலம் கிழக்குல இருந்து வடக்கு நோக்கி பயணிக்கிறார். அடுத்த 3 காலம் வடக்குல இருந்து மீண்டும் இந்த எக்ஸாக்ட் கிழக்குக்கு அவர் வந்துடுவார். அதன் பிறகு மீண்டும் தெற்கு நோக்கி பயணிக்கிறார். 3 மாத காலம் அவர் போறதுக்கு, அங்கிருந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு திரும்ப 3 மாத காலம். அப்ப ஒரு வருடத்தை 6 மாதம் 6 மாதமாக பிரிச்சிருக்காங்க. வடக்கு நோக்கிய பயணம், தெற்கு நோக்கிய பயணம். இந்த ஆடி மாதம் தெற்கு நோக்கிய பயணத்தின் முதல் நாள். இந்த நாள் தேவர்களுடைய இரவு பொழுதை குறிக்குது. தேவர்களுக்கு வந்து 6 மாத காலம் பகல், 6 மாத காலம் இரவு. இந்த ஆடி 1ல இருந்து அவங்களுக்கு நைட் ஆரம்பிக்குது. இதுல பெண் தெய்வங்களுக்கு சக்தி அதிகம். இதனாலதான் ஆடி பிறந்துட்டாலே எல்லா மாரியம்மன் கோவிலுக்கும் இப்ப விசேஷம். அதுலேயும் குறிப்பா முத்து மாரியம்மனுக்கு மகா விசேஷமா இருக்கும். ரெண்டாவது, எல்லா கோவில்லையும் குண்டை இறங்குவாங்க, கூழ் ஊற்றுவாங்க, நெய் விளக்கு ஏற்றுவாங்க, எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுவாங்க. இனி எல்லாமே ஃபெஸ்டிவல் தான். இந்த ஆடி மாதத்தில் ஆரம்பிச்சு தை பொங்கல் வரைக்கும் இனி ஒவ்வொரு மாதமும் நமக்கு திருவிழா தான். எல்லா ஊர்லேயுமே ஆடிக்கு வந்து கெடா வெட்டுவாங்க. ஆடி மாதம் கம்பல்சரி எங்கள் கம்பெனிலையுமே நாங்கள் கெடா வெட்டிக்கிட்டு இருந்தோம். ஸோ இனி வந்து திருவிழாக்களுக்கு பஞ்சம் இல்லை. இது எதுக்காக அப்படின்னா, இது வரைக்கும் வெயில் காலம் இருந்தது இல்லையா? இந்த வெயில் காலத்துல இப்போ ஒரு காற்று அடிக்க ஆரம்பிச்சு இனி வந்து அப்படியே குளிர்காலம் மெல்ல மெல்ல ஆரம்பிக்க போகுது. இந்த குளிர்காலம் ஆரம்பிக்கிறதுனால இரவு பொழுது இங்க அதிகமாயிருச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6:45 வரைக்கும் வெளிச்சம் அடிச்சிட்டு இருந்தது இல்லையா? ஆடி மாதத்துல பிறந்ததுக்கு பிறகு பாருங்க, 6 மணிக்கெல்லாம் நல்லா கும் இருட்டு இருட்டிரும். இனி இரவு பொழுது 6 மாத காலம் அதிகமா இருக்கும், பகல் பொழுது குறைவா இருக்கும். ஏன் அப்படின்னா இது தேவர்களுடைய நைட் ஷிஃப்ட் ஸ்டார்ட் ஆயிருச்சு.